சமந்தாவுக்கு இப்படி ஒரு நிலைமை கண்டிப்பா வந்திருக்கவே கூடாதுங்க. சமந்தாவுக்கு மட்டும் இல்ல, எந்த பெண்ணுக்குமே இப்படி ஒரு நிலைமை கண்டிப்பா வரவே கூடாதுங்க. அந்த அளவுக்கு சமந்தா ரொம்பவே அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எதுக்காக இந்த பாதிப்பு, எதுக்காக இவ்வளவு பில்டப் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரே வருஷத்துல சமந்தாவுக்கு நாகை சைதன்யா கூட திருமணம் நடக்க இருக்குங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க கிட்டத்தட்ட 6-7 படங்கள் வந்துட்டு நடித்து முடித்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரே வருஷத்துல திருமணத்துக்கு ரெடி ஆகணும், படத்தெல்லாம் முடிச்சு கொடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பிஸியில வாழ்ந்து வந்துட்டு இருக்க நம்மளுடைய சமந்தாவுக்கு தற்போது ஒரு மிகப்பெரிய சோகமான விஷயம் நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சமீபத்துல ஆந்திராவில் ராஜமுந்திரியில ஒரு படப்பிடிப்புல நம்மளுடைய சமந்தா ஈடுபட்டிருந்த பொழுது அதிகபட்ச வெயிலின் காரணமாக சமந்தாவுக்கு சர்ம வியாதி வந்திருப்பதாக தெரிய வந்திருக்குங்க. இது ஆல்ரெடி சமந்தாவுக்கு வந்த விஷயம் தாங்க. ஆமாங்க, நம்மளுடைய சங்கர் படமான ஐ படத்துல சமந்தா தான் நடிக்கதா இருந்துச்சு. ஆனா இந்த சர்ம பிரச்சனையால் தான் சமந்தா வந்துட்டு விலகிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மணிரத்னம் கூட ஒரு படத்துல சமந்தாவை புக் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த சமயமும் சமந்தாவுக்கு சர்ம பிரச்சனை வந்ததுனால தமிழ்ல சமந்தா கிட்டத்தட்ட நிறைய படங்கள்ல நடிக்க முடியாம போனதுக்கு இந்த சர்ம ப்ராப்ளம் ஒரு மிகப்பெரிய காரணங்க. தற்போது ஆந்திராவில் நடந்து வந்திருந்த ஷூட்டிங் அப்ப சமந்தாவுக்கு இந்த ப்ராப்ளம் வந்ததுனால ஷூட்டிங் ஒரே அடியா ரத்து செய்யப்பட்டிருக்குங்க. ஒரே வருஷத்துல படத்தை முடிச்சு கொடுக்க ரொம்பவே கஷ்டமான விஷயங்க. அதுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை வந்தா எப்படிங்க சமந்தா தாக்கு பிடிப்பாங்க? பாவம், அவங்க கல்யாணம் வேற ரொம்ப கிட்ட நெருங்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்தா சமந்தாவோட நிலைமை ரொம்பவே பாவமா தாங்க இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.